ல 600 ஏக்கரை கட்டுப்பட்டன்னு கொடுத்து கோயில் நிலங்களை பத்தி மட்டும் நீங்க பேச முடியும். அதுதான் உங்களுக்கு. இன்னைக்கு கொடுத்து இருக்கீங்க 650 ஏக்கர் ஜீரோ வேல்யூ பண்ணி இந்த கோயிலோட சொத்து பட்டில் முதလုံး வச்சிருக்கா? நீங்க அத்தனை சர்வே நம்பரும் இருக்குதா? மேடம், சம்பளத்தை நான் கட்டுற வரி பணத்துல வாங்கிட்டு எதுக்கு இந்த வேலை செய்றீங்க? இல்ல தமிழ்நாடு அரசு வந்து இந்த மாதிரி ஜீரோ வேல்யூ பண்ண உங்களுக்கு ஒரு ஜீரோ போட்டு கொடுத்து நிலம் என்பது வருவாய்த்துறை சம்பந்தப்பட்ட பிரச்சனை நீங்க எப்படி கொடுத்தீங்க நீங்களும் எழுதி சரியா போயிருமா ஒட்டுமொத்தமா ஒரு சட்டப்படி தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசு ஊழியர் நீங்க சட்டவிரோதமா பணி செய்ய என்ன அரசாணை இருக்கு சுற்றறிக்கை இருக்கு முதல்வர் போட்டிருக்காரா தமிழ்நாடு சட்டமன்ற கொள்கை முடிவு எடுத்திருக்குதா எதுவுமே ஜீரோ பண்ணி வாழ்வாதாரத்தை பறிச்சிருக்கீங்க உங்க வீட்டுல ஒரே நாள் தூக்கி வெளியே போட்டா ஒத்துக்குவீங்களா நீங்க உங்க சொந்த வந்தது சொத்தே கிடையாதா படிச்சு தானே வேலைக்கு வந்திருக்கீங்க எதுக்காக இப்படி சட்ட விரோதம் தொடர்ச்சி செஞ்சுட்டே இருக்கிறீங்க என்ன உள்ளோக்க என்ன காரணம் ஏதாச்சும் மாசமான மாமூல் வேணுமா உங்களுக்கு எங்க மக்கள் கேட்டு கொடுக்கலையா இந்த பணத்தாசி உங்களுக்கு அதிகமா பிடிச்சிருச்சா எதுக்காக அறளைத்துறையில் அறம் கெட்ட வேலை செய்யறீங்க அதனால நீங்க எழுதி கொடுத்தது சட்டவிரோதமான உத்தரவு அது செல்லவே செல்லாது அது திரும்பப்பட்டு ரத்து பண்ணி எழுதி கொடுத்து போட்டு போங்க எவ்வளவு காவல்துறை வந்தாலும் நகர்றதுக்கான வாய்ப்பே கிடையாது உங்களை விட மாட்டேன் இங்கதான் இருப்போம்